Jai Varahi. என் அன்பு குழந்தையே, என் அழகான தங்கமே, மனதுக்குள் கவலைகளோடு எப்பொழுதும் இருக்காதீர்கள். மனதுக்குள் எப்பொழுதும் பயத்தோடும் இருக்காதீர்கள். பயமில்லாத ஒரு வாழ்க்கை உங்களுக்கு அமையும். எப்பொழுதும் உங்களுக்கு தேவையான ஒவ்வொரு விஷயங்களும் நான் என்னிடமிருந்து கொடுத்து கொண்டேதான் இருப்பேன். நீங்கள் காலம் முழுக்க என்னை நீங்கள் நம்புகிறீர்கள். காலம் முழுக்க உங்களுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயத்திலேயும் நீங்கள் என்னை நம்பிக்கொண்டுதான் இருக்கிறீர்கள். என்னிடம் நீங்கள் என்ன சொல்வீர்கள்? எனக்கு அத்தனையும் அற்புதமாக நடக்க வேண்டும், அத்தனையும் எனக்கு யோகமாக நடக்க வேண்டும் என்று கூறுவீர்கள். நானும் உங்களுக்கு அதிகமாக நல்ல விஷயத்தையே சொல்வேன். தங்க பிள்ளைகளே, உங்களுடைய எண்ணங்கள் என்னவாக இருந்தாலும், உங்களுடைய வாழ்க்கையில் என்னவாக உங்களுடைய எண்ணங்கள் இருந்தாலும், உங்களுக்கு என்ன விஷயங்கள் வாழ்வில் தேவைப்பட்டாலும், அது எந்த விதமான குறையும் இல்லாமல், எந்த விதமான பயமும் இல்லாமல் நீங்கள் என்னிடம் தாராளமாக கேட்கலாம். நீங்கள் பயந்து பயந்து நிற்பதினால் இங்கு எல்லாமும் தவறாகத்தான் நடக்கும். நான் உங்களிடம் அடிக்கடி சொல்லியிருக்கும் ஒரு விஷயம், உன்னுடைய வாழ்வில் நீ அதிகமாக கவலைப்படுகிறாய் என்று. ஆனால் நான் இன்றும் சொல்கிறேன், என்றும் சொல்கிறேன், உன்னுடைய வாழ்க்கையில் நீ பொறுமையாக இருந்தால் எல்லாவற்றிலும் வெற்றிதான், எல்லாவற்றிலும் உன்னால் ஜெயிக்க முடியும் என்பதை நான் எப்பொழுதுமே கூறிக்கொண்டு தான் இருக்கிறேன். நீ என்றுமே என்னுடைய பிள்ளை, நீ என்றுமே அற்புதமான பிள்ளை, என்றுமே வாழ்க்கையில் அடுத்தடுத்த கட்டத்தை பார்க்க போகும் பிள்ளை. உன்னை சுற்றி அதிகமான விஷயங்கள் தவறு தவறாக நடக்கிறது. ஆனாலும் உங்களுடைய வாழ்க்கையில் அனைத்தையும் காப்பாற்ற என்னால் முடியும். அனைத்தையும் காப்பாற்ற என்னால் நிச்சயமாக முடியும். என்னால் இங்கு முடியாதது என்பது இல்லை. என்னால் அனைத்தையும் உன் வாழ்க்கையில் கனகச்சிதமாக செய்து கொடுக்க முடியும். கூடிய விரைவில் வேண்டுமானாலும் நீ பார், உன்னுடைய வாழ்க்கையில் நான் உன்னை எவ்வளவு தூரத்திற்கு அற்புதமாக அதிசயமாக உன் வாழ்க்கையை கொண்டு வருகிறேன் என்று. தோல்விகளுக்கு இடம் கொடுத்தால்தானே வாழ்க்கை கசப்பாக இருக்கும். அதுவே வாழ்க்கையில் இன்பத்தை கொடுத்தால் எப்படி கசப்பாக இருக்கும்? உன்னை நிறைய பேர் காயப்படுத்தி அதில் வேடிக்கை பார்க்கிறார்கள் தானே.
நிச்சயமாக வேடிக்கை பார்ப்பவர்கள் எல்லாம் மிரண்டு போகும் அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு நிமிஷத்திலேயும் அளவைக்க வேண்டும் என்று நினைத்தவர்களுக்கு நான் கட்டாயமாக ஒவ்வொரு விதத்திலேயும் பாடத்தை சொல்லிக் கொடுத்து சொல்லிக் கொடுத்து ஒவ்வொரு நிமிஷத்திலேயும் ஒவ்வொரு விஷயத்தையும் சொல்லிக் கொடுத்து சொல்லிக் கொடுத்து உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு திருப்தியையே கொடுப்பேன். திருப்தியோடு இருப்பதுதான் வாழ்க்கை. உன்னுடைய வாழ்வில் திருப்திகள் அமையட்டும், யோகங்கள் அமையட்டும், எதிர்பார்த்த சுபத்துவங்கள் உன் வாழ்க்கையில் மலரட்டும் என்று நான் வாக்குறுதி கொடுக்கிறேன். என்னை நம்பி நீ ஒவ்வொரு விஷயத்திலேயும் அடியெடுத்து வைத்திருக்கிறாய். எல்லா நாளிலேயும் உனக்கு தேவையானது உனக்கு கிடைக்கும். ஒவ்வொரு நாளிலேயும் உன் வாழ்க்கையில் நீ ஆசைப்பட்டது உனக்கு அமையும். இன்று கடினமான காலமாக இருந்தாலும் உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா விஷயத்திலேயும் நீ குழம்பி தவித்தாலும் கூடிய விரைவில் உன் வாழ்வில் நான் மிகப்பெரிய ஒரு திருப்பத்தை கொண்டுதான் வரப்போகிறேன். நலமாகவும் வளமாகவும் உன் வாழ்க்கை அமைந்திட, உன்னுடைய வாழ்வில் அனைத்து விஷயங்களும் செல்வங்களும் பெருகிட, எதிர்பார்த்த காரியத்தில் வெற்றி அடைந்திட என்றுமே நான் துணையாகவே இருப்பேன். இந்த வாராகியை நம்பிய உங்களுக்கு அனைத்திலும் வெற்றிகள் மட்டும்தான். எல்லா பொழுதிலேயும் நான் உனக்காக இருக்கிறேன். கவலைகள் வேண்டாம், கண்ணீர் வேண்டாம், சந்தோஷமோடும் நிம்மதியோடும் இருங்கள். எல்லாம் நல்லதே நடக்கும். எப்பொழுதும் உங்கள் கூட இருப்பேன். இந்த வாராகி. ஜெய் வாராகி.